வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
ஹாய், நான் திருப்பூரில் இருக்கேன். டெய்லராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். myv3ல ஜாயின் பண்ணி 2 வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட பேமெண்ட் நிற்காம வந்துட்டுருக்கு. நான் சீலிங் அச்சீவ் பண்ணி 1.5 வருஷம் ஆச்சு. மாதம் 54,000 வாங்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லாம் யூடியூபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி பற்றி தப்பு தப்பாக அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. பட் நம்ம எம்டி சொல்கிறத மட்டும் கேட்டு அதை ஃபாலோ பண்ணி நம்ம எல்லாம் கரெக்டாக பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த நிறுவனம் நிலச்சி நிற்கும். இப்போ நான் 54,000 வாங்கிட்டு இருக்கிறேன். ஒய்ஃபு ஜாயின் பண்ணியிருக்கேன். அவங்க 30,000 வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி என் தொழிலுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நான் வீடியோவும் பார்த்துக்கிறேன், என் தொழிலும் செஞ்சிட்ருக்கேன். myv3 கண்டிப்பாக எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ என்னுடைய சீலிங் அமௌண்ட்டை நான் உங்களுக்கு செக் பண்ணுறேன்.